உதாரண ஜாதகம் ஒன்று. இந்த ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள் காரகன் சனியுடன் மற்ற கிரகங்கள் இணைந்திருப்பது எந்த மாதிரியான பலனை தரும்?
ஆ இவருக்கு நல்ல தீர்காயுள் உண்டு. ஸோ இந்த தீர்காயுள்னு சொல்லும்போது இவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேல் ஒரு எண்பது வயது வரைக்கும் வாழக்கூடிய ஒரு பிராப்தம் வந்து இவங்களுக்கெல்லாம் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அவர் நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கார். ஏன்னா அவங்க வந்து நல்ல யோகாலாம் பண்ணுறாங்க. ஸோ யோகா மெடிடேஷன் ஒரு ஆசிரமத்தில் இருக்காங்க அப்படின்னா அதற்கு அவங்க தன்னை தயார் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ இவர் வந்து முதல்ல ரொம்ப ஒரு ஜாலி பேர் வழி தான். இவர் வந்து அப்படியே ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப பியூரான ஒரு பர்சன்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப ஒரு நல்ல, அதாவது I will not call him as an ஒரு லேடிஸ் வீக்னஸ் இருக்கிற பர்சன் அப்படி இல்லை. பட் ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா இவங்கெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஆளுங்க, ஆசாமிங்க அவங்க அப்படி. ஸோ எனக்கு இவர் வந்து ஒரு ஆசிரமத்தில் சேர்ந்து அவர் அதில் யோகா எல்லாம் கற்றுக்கிட்டு மெடிடேஷன் எல்லாம் கற்றுக்கிட்டு லைஃப்பில் நான் எல்லாம் அனுபவிச்சாச்சு, நான் எல்லாமே நான் வந்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் தான் அவர். அப்படிப்பட்ட பர்சன் தான். பட் சோஷியல் சர்வீஸ் நிறையா பண்ணுவார். அது இன்றைக்கும் நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாரு. சம்பாதிக்கிற தன்னுடைய காசை வந்து, ஏன்னா இவர் வந்து அப்ராட்லேயும் இருந்தார். ஸோ சம்பாதிக்கக்கூடிய காசை மற்றவங்களுக்கு நான் அப்படி வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளலாகவும் இருந்தார். இப்பவும் he still there in Kerala ஒரு ஆசிரமத்தில். ஏன்னா சின்ஸ் is a மேஷ லக்னா பர்சன், அந்த செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறனால ரொம்ப அவர் எடுத்த டெசிஷன்ஸில் ரொம்ப ஸ்திரமாகும். என்ன இன்னைக்கு லைஃப் அவர் எடுத்துக்கொண்டாரோ அந்த லைஃப்பில் நல்லா இருக்காரு. ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல தீர்காயுளோடு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே இறைவன் அருளால நல்ல நாளாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.